அத்தியாயம் 13. செங்கோடனிடம் குமாரி பங்கஜா தன்னுடைய சோக கதையை சொல்ல ஆரம்பித்த அதே சமயத்தில் செண்பகவள்ளியின் தாயிடம் அவளுடைய தந்தை சொன்னார். எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை இந்த கல்யாணம் நடக்கும் என்று. இன்று காலையில் இங்கே செங்கோடன் அப்படியெல்லாம் சக்கரவட்டமாக பேசினானே, சாயங்காலம் அவன் பொய்மான் கரடுக்கு சமீபமாக போய்க் கொண்டிருப்பதை பார்த்தேன் என்றார். இது என்ன அபசுகுண பேச்சு? அந்த பிள்ளை ஏதாவது மண்ணெண்ணெய் நெருப்பு பெட்டி வாங்க கடைக்கு போயிருப்பான். அதற்காக கல்யாணம் நடக்காது என்று ஏன் சொல்ல வேண்டும் என்று கேட்டாள் செம்பாவின் தாயார். என்னமோ கோல்மால் நடந்து கொண்டிருக்கிறது. இவன் அங்கே போவதை அந்த பட்டணத்து காளிகள் ஒரு மரத்தின் பின்னால் இருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். செங்கோடனை சுட்டி காட்டி ஏதோ பேசி கொண்டார்கள். அந்த போலீஸ்காரர் வேறே அங்கு வளைய வளைய வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடன் வசிக்கும் பெண் பிள்ளை பாறைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறாள். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கிறது. செங்கோடன் பெரும் சங்கடத்தில் மாட்டிக்கொள்ளப் போகிறான் என்றார் கவுண்டர். செங்கோடன் எதற்காக சங்கடத்தில் மாட்டிக்கொள்கிறான்? அந்த பட்டணத்து மனுஷர்களுக்கும் இவனுக்கும் என்ன வந்தது என்று கவுண்டரின் மனைவி கேட்டாள். போலீஸ்காரர் என்னிடம் சொன்னதை சொல்கிறேன். நீ வேறு யாரிடமும் சொல்லி வைக்காதே. இந்த ஜில்லாவில் 50-60 வருஷத்துக்கு முன்னால் கூழைக்காலன் என்று ஒரு பக்கா திருடன் இருந்தான். கேள்விப்பட்டிருக்கிறாயா? கேள்விப்படாமல் என்ன? செம்பாவை விட சிறு பெண்ணாயிருந்த போது கூழைக்காலனை பற்றி கதை கதையாய் சொல்லுவார்கள். அவன் ஒரு தடவை ராசிபுரத்துக்கு வந்து, சரி நிறுத்து, உன் கதையை இப்போது எடுத்து விடாதே. அந்த கூழைக்காலன் கொள்ளையடித்த பணத்தை எங்கேயோ ஒரு இடத்தில் புதைத்து வைத்திருந்தானாம். அது இந்த பட்டணத்து ஆட்களிடம் எப்படியோ அகப்பட்டு விட்டதாம். கிடைத்த புதையலை சர்க்கார் கண்ணில் காட்டாமல் ஒளித்து வைக்க முயற்சி செய்து வருகிறார்களாம். அதற்கு நம் செங்கோடனும் உடந்தையாய் இருக்கிறானாம். எல்லாரும் ஒரு நாள் ஜெயிலுக்கு போகப் போகிறார்கள் என்று சொல்கிறார் போலீஸ்காரர். வெறும் கதையாக அல்லவா இருக்கிறது? கூழைக்காலன் பணத்தை புதைத்து வைத்திருந்தால் அது நம்ம கையிலேயெல்லாம் அகப்படாமல் நேற்றைக்கு வந்த இவர்களிடம் அகப்பட்டு விடுமா? அப்படி அகப்பட்டாலும் அவர்கள் போயும் போயும் செங்கோடனை தானா தேடி பிடிக்க வேண்டும்? அவன்தான் அப்படிப்பட்ட காரியங்களில் தலையிடுவானா? அப்படி ஏதாவது இருந்தாலும் இதிலெல்லாம் நீ சிக்கிக் கொள்ளாதே என்று செங்கோடனுக்கு நீங்கள் புத்தி சொல்ல வேண்டாமா? உலகம் தெரியாத பிள்ளையை இப்படி விட்டு வேடிக்கை பார்ப்பார்களா என்றாள் செம்பாவின் தாயார். செங்கோடனுக்கு எச்சரிக்கை செய்யலாம் என்றுதான் நானும் பார்த்தேன். ஆனால் அந்த போலீஸ்காரர் உண்மையை கண்டுபிடிக்கும் வரையில் பொறுத்திருக்க சொல்கிறார். என்னத்திற்கு பொறுத்திருக்கிறது? அந்த பிள்ளையும் சேர்த்து ஜெயிலுக்கு அனுப்புவதற்கா? போலீஸ்காரர் சொல்லுவது நன்றாயிருக்கிறதே. அடுத்த வீட்டு பிள்ளையை கேணியில் போட்டு ஆழம் பார்க்கிற கதையாய் இருக்கிறதே. செங்கோடனை எப்படியாவது தப்பித்து விடுகிறதா சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. நாளைக்கு அந்த பிள்ளையை கூப்பிட்டு சொல்லிவிட்டு மறுகாரியம் பாருங்கள்.
மேற்படி சம்பாஷணை செம்பா ஒட்டு கேட்டு கொண்டிருந்தாள். செங்கோடனை பற்றி தன் பெற்றோர்கள் பேசுவதை அவள் எப்படி ஒட்டு கேட்காமல் இருக்க முடியும்? அதுவரையில் உற்சாகமாக இருந்தவர்களுடைய மனதில் இப்போது கவலையும் பயமும் தோன்றின. மறுநாள் வரையில் காத்திருந்த அவள் விரும்பவில்லை. உடனே அவனிடம் சொல்லியாக வேண்டும். மேலும் முதல் நாள் சாயங்காலம் வைக்கோல் கட்டின் மேல் உட்கார்ந்து சல்லாபம் செய்ததெல்லாம் அவளுடைய ஞாபகத்தில் பதிந்திருந்தது. அந்த நினைவும் அவளுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்தியது. தாயும் தகப்பனும் கவனியாத சமயத்தில் வீட்டை விட்டு கிளம்பி செங்கோடனுடைய கேணியை நோக்கி புறப்பட்டாள். போகும்போது யோசித்து கொண்டே சென்றாள். அப்பா சொன்ன விஷயம் சரியாயிருக்கும் என்றே அவளுக்கு தோன்றவில்லை. அந்த போலீஸ்காரர் அப்பாவை நன்றாய் ஏமாற்றி இருக்கிறான். செங்கோடனை ஜெயிலுக்கு அனுப்பிவிட்டு தன்னை கல்யாணம் செய்து கொள்ள எண்ணுகிறார். ஓஹோ, சிவப்பு தலைப்பாக்காரரே, அப்படியா உன் உத்தேசம்? செம்பாவிடம் அதெல்லாம் நடக்குமா? ஒரு நாளும் இல்லை. செம்பா செத்தாலும் சாவாளே தவிர செங்கோடனையின்றி வேறு யாரையும் கல்யாணம் செய்து கொள்ள மாட்டாள். ஒருவேளை இப்படியும் இருக்கலாம். அந்த பட்டணத்து ஆட்களும் அந்த வெக்கங்கெட்ட சூர்பனகையும் அந்த போலீஸ்காரரும் எல்லாரும் ஒரு கட்சியாக இருக்கலாம். கூழைக்காலன் புதையலாவது மண்ணாங்கட்டியாவது எல்லோருமாக சேர்ந்து கொண்டு செங்கோடன் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருக்கும் பணத்தை பறிக்க பார்க்கிறார்கள். அதற்காகத்தான் ஏதோ பெரிய சூழ்ச்சி செய்கிறார்கள். பெண்ணே செம்பா, உன்னுடைய சமர்த்தை நீ காட்ட வேண்டும். பணம் போய்விட்டால் செங்கோடனுக்கு பிராணன் போய்விடும், அல்லது பைத்தியமே பிடித்தாலும் பிடித்துவிடும். பணத்தை நீ காப்பாற்றி கொடுத்தால் செங்கோடன் எவ்வளவோ சந்தோஷப்படுவான், என்றைக்கும் உன் அடிமையாக இருப்பான். ஆகையால் செங்கோடனுடைய பணத்தை காப்பாற்றி கொடுப்பது உன்னுடைய பொறுப்பு. குடும்ப வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருப்பதெல்லாம் இந்த விஷயத்தில் நீ செய்வதை பொறுத்திருக்கிறது. செம்பாவுக்கு சாதாரணமாக பயம் என்பதே கிடையாது. பேயும் பிசாசும் என்னை என்ன செய்யும்? என்கிட்ட பிசாசு வந்தால் கன்னத்தில் நாலு அறை அறைந்து அனுப்ப மாட்டேனா என்பாள். இருட்டு நேரங்களில் சிறிதும் பயமின்றி எங்கும் போவாள். ஆனால் இன்றைக்கு என்னவோ அவளுடைய உள்ளத்தில் அடிக்கடி பயம் புகுந்து வேதனை செய்தது. இருட்டை கண்டே பயமாக இருந்தது. இருட்டில் திடீரென்று யாராவது திருடன் எதிர்பட்டாலோ என்று எண்ணிய போது நெஞ்சி படபடவென்று அடித்து கொண்டது. கால்கள் தடுமாறின. வயக்காட்டில் அங்கங்கே தெரிந்த சிறிய மொட்டை பாறைகளுக்கு பின்னால் திருடர்கள் ஒளிந்திருப்பார்கள் என்று தோன்றுகிறது. கூழைக்காலான், செவிட்டுக்காதன், நொண்டிக்கையன், குருட்டுக்கண்ணன் முதலிய பயங்கரமான கொள்ளைக்காரர்கள் அவளை சுற்றிலும் சூழ்ந்து கொண்டதாக பிரம்மை உண்டாகி அடிவயிற்றில் திகில் ஏற்பட்டது. தொண்டை வறண்டது, நா உலர்ந்தது. ஆனால் அவளுடைய நடையில் வேகம் மட்டும் குறையவில்லை. செம்பா, நீ இப்படி மெல்ல நடந்து கொண்டிருக்கையில் செங்கோடனுக்கு என்ன ஆபத்தோ? அல்லது அவனுடைய பணத்துக்கு தான் என்ன ஆபத்தோ? சின்னானுக்கு கூட காய்ச்சல், ஒரு வாரமாய் வேலைக்கு வருவதில்லை. ஆகையால் இவன் எங்கேயாவது போய்விட்டால் குடிசைக்கு காவல் கிடையாது. ஆண் பிள்ளைகளின் அசட்டுத்தனத்தை என்னவென்று சொல்வது? 4 வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை தரையில் தோண்டி வைத்துவிட்டு சாயங்கால நேரங்களில் வெளியிலே போகலாமா? இந்த காலத்திலும் கூழைக்காலனை போன்ற திருடர்கள் இல்லாமலா போகிறார்கள்? ஒருவேளை இதே நிமிஷத்தில் எந்த திருடனாவது தரையை தோண்டி புதைத்து வைத்திருந்த பணத்தை எடுத்து கொண்டிருக்கலாம்.
இந்த எண்ணம் செம்பாவின் கால்களுக்கு அதிகமான துரிதத்தை கொடுத்தது. குடிசைக்கு கிட்டத்தட்ட அருகில் வந்தபோது நாய் குரைக்கும் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு நின்றாள். குரைப்பு சத்தம் 2 தடவைதான் கேட்டது. அதற்கு பிறகு அம்மா! அந்த பயங்கரத்தை என்னவென்று சொல்வது? குரைத்த நாயின் நீண்ட ஊளை குரல் கேட்டது. அந்த சகிக்க முடியாத தீனமான சோக குரல் கொஞ்சம் கொஞ்சமாக மௌனமாகி கடைசியில் மறைந்தது. நாய் ஊளையிடும் சத்தம் கிராமங்களில் அடிக்கடி கேட்கக்கூடியதுதான். ஆயினும் இப்போது கேட்ட ஊளை சத்தம் செம்பாவை கலக்கிவிட்டது. ஆடி காற்றில் சோலை பயிர் ஆடுவது போல் அவளுடைய உடம்பு ஆடிற்று. கைகளும் கால்களும் நடுங்கின. நாய் ஊளையிடுவது சாவுக்கு அடையாளம் என்று சொல்ல கேட்டிருந்தாள். யாராவது மனித உயிரை கொண்டு போக யமராஜன் வரும்போது நாயின் கண்களுக்கு அவனுடைய தோற்றம் புலப்பட்டு விடுமாம். அதனால் நாய் ஊளையிடுமாம். இந்த பேச்சு உண்மையா? அப்படியென்றால் இப்போது ஏதேனும் சாவு ஏற்பட போகிறதா? ஐயோ, யமன் யாருக்காக வருகிறானோ தெரியவில்லையே. இங்கே யார் இருக்கிறார்கள்? ஒருவரையும் காணோமே. குடிசை நிசப்தமாக இருக்கிறதே. நேற்று இங்கு வந்தபோது வைக்கோற்கட்டின் மேல் செங்கோடன் உற்சாகமாக உட்கார்ந்து தெம்மாங்கு பாடினானே. அந்த இடம் இப்போது காலியாய் வெறிச்சென்று இருக்கிறதே. சுவாமி முருக கடவுளே, காளியம்மா, தெய்வங்களே, ஒன்றும் நேராமல் காப்பாற்றுங்கள். செங்கோடனை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், எல்லாரையும் காப்பாற்றுங்கள். அது என்ன சரசரவென்று கேட்கும் சத்தம் என்ன? அதோ பேச்சுக்குரல் கேட்கிறதே. சோள கொள்ளையில் புகுந்து யாரோ 2 பேர் வருகிறார்களே. இல்லை, வருகிறது செங்கோடன் இல்லை, அப்பா சொன்ன பட்டணத்து ஆசாமிகள். எதற்காக இங்கே வருகிறார்கள்? ஒருவன் தலை மீது ஏதோ சுமந்து வருகிறானே, அது என்ன? இன்னொருவனும் கையில் ஏதோ பெட்டி மாதிரி எடுத்துக்கொண்டு வருகிறான். ஒருவேளை அப்பாவிடம் போலீஸ்காரர் சொன்னது உண்மைதானோ? கூழைக்காலன் புதையலை ஒளித்து வைக்க வருகிறார்களோ? செங்கோடனை மாட்டி வைத்து ஜெயிலுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்கிறார்களோ? செங்கோடன் எங்கே? ஏன் இன்னும் வரவில்லை? இருட்டில் இத்தனை நேரம் வேறிடத்தில் என்ன வேலை? இவர்கள் ஏதோ சூழ்ச்சி செய்து செங்கோடனை ஏமாற்றி விட்டு வந்திருக்கிறார்கள் போல இருக்கிறது. நாய் குரைத்ததே, அது எந்த நாய்? அது ஏன் அப்படி ஊளையிட்டது? அப்புறம் அதன் குரலை காணோமே, ஏன்? செத்து போய்விட்டதோ? ஒருவேளை இவர்கள்தான் கொன்று விட்டார்களோ? இதோ கேணி அருகில் வந்து விட்டார்கள். அவர்கள் கண்ணில் படக்கூடாது. இந்த சோளத்தட்டை குவியலுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளலாம். ஒளிந்து கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்களோ பார்க்கலாம். தனியாக ஏன் வந்தேன்? அப்பாவையாவது தம்பியையாவது அழைத்து வராமல் போனேனே. இந்த மாதிரி ஏதோ நடக்கப் போகிறது என்று யாருக்கு தெரியும்? கூப்பிட்டாலும் கூட அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள். நான் வருவதை கூட தடுத்து நிறுத்தியிருப்பார்கள்.
ஆ, அது என்ன பொத்தென்ற சத்தம்! அப்புறம் சலசலப்பு சத்தம். கிணற்றில் பெரிய கல்லை தூக்கி போட்டது போல் அந்த மனுஷன் கேணிக்கரையில் நின்று குனிந்து பார்க்கிறான். அவன் தலையில் தூக்கி கொண்டு வந்ததை கேணிக்குள்ளே போட்டிருக்க வேண்டும். அதனால்தான் அந்த சத்தம் கேட்கிறது. கேணியில் என்னத்தை போட்டான்? ரொம்ப கனமான சாமானாக இருக்க வேண்டும். அதனால் தானே இவ்வளவு சத்தம் கேட்டது. என்ன சாமானை போட்டிருப்பான்? செம்பாவின் உடம்பெல்லாம் சிலிர்த்தது. சொல்ல முடியாத பயங்கம் அவளை பிடித்தது. ஆளை கொலை செய்து சாக்கில் போட்டு கட்டி கிணற்றில் போட்ட ஒரு பயங்கர சம்பவத்தை பற்றி அவள் சமீபத்தில் கேள்விப்பட்டிருக்கிறாள். ஒருவேளை அப்படியா இருக்குமோ? யாரை அப்படி கொன்று சாக்கில் கட்டி கொண்டு வந்திருப்பார்கள்? ஐயோ, ஒருவேளை செங்கோடனை. செம்பாவை சுண்ணாம்பு காலவாயில் போட்டு எடுத்தது போல் இருந்தது. அவர்கள் ஏதோ பேசுகிறார்கள். ஒருவன் சொல்கிறான், என்னடா கேணிக்குள்ளே பார்த்து கொண்டு நிற்கிறாய்? தண்ணீரில் மிதக்கும் என்று பயமா? சி, சீக்கிரம் வா. அந்த பைத்தியக்கார செங்கோட கவுண்டன் திடீரென்று எதையாவது நினைத்து கொண்டு ஓடி வந்து தொலைப்பான். அதற்குள் காரியத்தை முடிக்க வேண்டும். அதற்குள் இன்னொருவன், வந்தால் வரட்டும், செங்கோடன் தான் வரட்டும், அவன் பாட்டன் வேணுமானாலும் வரட்டும் என்று சொல்கிறான். ஆகையால் செங்கோடனுடைய உயிரை பற்றி கவலையில்லை. அவனை எங்கேயோ நிறுத்தி வைத்துவிட்டு இவர்கள் வந்திருக்கிறார்கள். எதற்காக? கிணற்றில் என்ன போட்டார்கள்? இன்னும் என்ன செய்ய போகிறார்கள்? இதோ குடிசையை நோக்கி வருகிறார்கள். ஒருவனுடைய கையில் ஏதோ பெரிய மூட்டையை போல் இருக்கிறது. அவர்களுடைய கண்ணில் நான் படக்கூடாது. சோளத்தட்டை குவியலுக்கு அடியில் செம்பா நன்றாக ஒளிந்து மறைந்து கொண்டாள். அவளுடைய காதுகள் மட்டும் வெகு கூர்மையாக கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தன. ஊசி விழும் சத்தம் கூட அவளுக்கு கேட்டிருக்கும். குடிசையின் கதவை பலாத்காரமாக திறக்கும் சத்தம் கேட்காது போகுமா? வந்த மனிதர்கள் பூட்டோடு நாதாங்கியை கழற்றிவிட்டு கதவை திறந்து உள்ளே போனார்கள். பிறகு செம்பாவும் எழுந்து நின்று குடிசை பக்கம் கவனித்து பார்க்க தொடங்கினாள். அவள் நின்ற இடத்துக்கு நேரே குடிசை சுவரின் காற்றோட்டத்துக்காக வைத்திருந்த துவார பலகணி இருந்தது. ஆகையால் உள்ளே நடப்பதையெல்லாம் அங்கிருந்தே பார்க்கலாம். இரண்டு மனிதர்களும் உள்ளே போனார்கள். ஏதோ பேசிக்கொண்டார்கள். இருட்டில் அவர்கள் தடுமாறும் சத்தம் கேட்டது. பிறகு தீக்குச்சி கிழிக்கும் சத்தமும் கேட்டது. சற்று நேரத்துக்கெல்லாம் விளக்கு வெளிச்சம் தெரிந்தது. இன்னும் சிறிது நேரத்துக்கெல்லாம் ஒரே பிரகாசமாய் தெரிந்தது. குடிசைக்குள்ளே தீப்பிடித்து பற்றி எரிவது போல தோன்றியது. செம்பா திகிலினால் வாயடைத்து போயிராவிட்டால் ஐயோ என்று அலறியிருப்பாள். அச்சமயம் பயத்தினால் அவளுடைய வாய் அடைத்து போயிருந்ததும் கால் செயலற்று போயிருந்ததும் நல்லதாய் போயிற்று. ஏனெனில் சிறிது நேரத்துக்கெல்லாம் குடிசைக்குள் நெருப்பின் பிரகாசம் மெதுவாக குறையத் தொடங்கியது. மடையா, இப்படி ஒரே அடியாக கொளுத்துகிறாயே, வெளியே தெரியுமே. கொஞ்சம் கொஞ்சமாக கொளுத்து, எல்லாவற்றையும் கொளுத்தி விடாமல் பாக்கி கொஞ்சம் வைத்திரு.
கவுண்டனுடைய புதையல் உண்மையாக இருந்தால் அதற்கு பதிலாக நம்முடைய சரக்கில் கொஞ்சம் வைத்து விட்டு போகலாம் என்றான் ஒருவன். அதெல்லாம் என்னத்துக்கு அப்பா, வீண் வம்பு. நம் காரியமானதும் ஒரேடியாய் குடிசைக்கு நெருப்பு வைத்துவிட்டு போகலாம் என்றான் மற்றவன். அட சண்டாள பாவிகளா, இப்படியா மனதில் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் ஒருத்தி இருக்கிறேன். குடிசையில் நீங்கள் நெருப்பு வைப்பதற்கு முன்னால் உங்களை என்ன செய்ய முடியும்? அவர்களை என்ன செய்ய முடியும்? தன்னந்தனியாக ஒரு பெண் 2 ஆண் பிள்ளைகளை, கொலைகார பாவிகளை என்ன செய்ய முடியும்? ஏன் முடியாது? ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும். ஒரு பெரிய கல்லை தூக்கி அவர்கள் தலையில் போட்டால் என்ன? எப்படி போடுகிறது? எங்கிருந்து போடுகிறது? கல் எங்கே இருக்கிறது? அவர்கள் பார்த்துவிட்டால் செங்கோடனிடம் ஜம்பமாக அன்று கத்தியை எடுத்து காட்டினோமே, அது இப்போது கையில் இல்லாமல் போய்விட்டதே. இருந்தால்தான் என்ன? 2 ஆண் பிள்ளைகளை எதிர்த்து, சீச்சி, அவர்கள் ஆண் பிள்ளைகளா? திருடர்கள். பெண் பிள்ளைகளை விட கேடானவர்கள். குடிசைக்குள்ளே இப்போது சிறிய விளக்கின் ஒளி மட்டும் தெரிந்தது. ஆனால் தங் தங் என்ற சத்தம் கேட்க தொடங்கியது. அது என்ன சத்தம்? தரையை இடித்து தோண்டும் சத்தம். எதற்காக தரையை தோண்டுகிறார்கள்? செங்கோடனுடைய பணத்தை கொள்ளையிடுவதற்காகத்தான். எங்கே புதைத்து வைத்திருக்கிறான் என்று இவர்களுக்கு தெரியுமா? எனக்கே தெரியாதே. இவர்களுக்கு எப்படி தெரிந்தது? கண்ட கண்ட இடத்தில் தோண்டி பார்க்கிறார்களா? அல்லது ஏமாற்றி தெரிந்து கொண்டார்களா? ஐயையோ, 4 வருஷம் உழைத்து பாடுபட்டு சேர்த்த பணத்தை, சேலம் முதலியாரின் நிலத்தை வாங்குவதற்காக வைத்திருக்கும் பணத்தை இவர்கள் கொண்டு போக விட்டுவிடுவதா? முடியாது. இந்த செம்பாவின் உடம்பில் உயிர் இருக்கும் வரையில் அது முடியாத காரியம். செம்பாவின் உடம்பில் தெம்பும் மனதில் ஊக்கமும் பிறந்தன. சோளத்தட்டை குவியலை விட்டு நகர்ந்து மெல்ல மெல்ல நடந்து குடிசையை நோக்கி சென்றாள். சுவர் ஓரமாக வந்து பலகணி துவாரங்களின் வழியாக உள்ளே பார்த்தாள். அந்த குடிசைக்குள்ளே 2 அடுப்புகள் உண்டு என்பது செம்பாவுக்கு தெரியும். ஓர் அடுப்பில் எப்போதும் சாம்பல் குவித்து கிடக்கும். அடுத்த அடுப்பை பெயர்த்து எடுத்து பக்கத்தில் வைத்திருந்தார்கள். அவர்களில் ஒருவன் சிறிய கடப்பாறையினால் அங்கே தோண்டிக் கொண்டிருந்தான். இன்னொருவன் தோண்டிய குழியிலிருந்து மண்ணை எடுத்து வெளியில் போட்டான். கடப்பாறை விழுந்தபோது டங் டங் என்று கேட்ட சத்தம் ஒரு தடவை டங் என்று கேட்டது. இருக்கிறது அப்பா, புதையல் இருக்கிறது. கவுண்டர் கஞ்சா போதையில் சொன்னது பொய்யல்ல என்று ஒருவன் சொன்னான். நீதானே சந்தேகப்பட்டாய் என்றான் இன்னொருவன். ஆஹா, இந்த பாவிகள் இப்படியா செய்கிறார்கள்? 4 வருஷம் பாடுபட்டு தேடிய பணத்தை அடித்து கொண்டு போகவா பார்க்கிறீர்கள்? இதை எப்படி தடுப்பது? கூக்குரல் போடலாமா? பிசாசு மாதிரி தலையை விரித்து கொண்டு உள்ளே போய் பயமுறுத்தலாமா? அல்லது எங்கேயோ தூரத்தில் பேச்சுக்குரல் கேட்கிறது போல் இருக்கிறதே. ஆம், தெய்வம் எனக்கு துணை அனுப்புகிறதா? யார் வந்தாலும் நல்ல சமயத்தில் தான் வருகிறார்கள். அவர்கள் யாராக இருக்கும்? ஒருவேளை இந்த திருடர்களை சேர்ந்தவர்களாக இருந்தால் தெய்வம் அப்படியும் என்னை சோதிக்குமா?
செம்பாவின் காதில் விழுந்த பேச்சுக்குரல் குடிசைக்குள் இருந்தவர்களின் காதிலும் கேட்டது. தோண்டிக் கொண்டிருந்தவன் சட்டென்று நிறுத்தினான். காது கொடுத்து இருவரும் கேட்டார்கள். ஏதோ மெல்லிய குரலில் பேசிக் கொண்டார்கள். கடைசியில், நீ போ, யாராயிருந்தாலும் கொஞ்ச நேரம் தடுத்து நிறுத்து, அதற்குள் காரியத்தை முடித்து விடுகிறேன் என்று ஒருவன் கூறியது கேட்டது. விளக்கை அணைத்து விடு, எனக்கு விளக்கு வெளிச்சம் வேண்டாம், நிலா வெளிச்சமே போதும் என்று அவன் சொல்லியதும் செம்பாவின் காதில் விழுந்தது. ஒருவன் எழுந்து விளக்கை அணைத்துவிட்டு வெளியில் விரைவாக சென்றான். இன்னொருவன் வேகமாக தோண்டினான். மறு நிமிஷம் குழியிலிருந்து ஒரு செப்பு தோண்டியை எடுத்து வெளியில் வைத்தான். பெண்ணே செம்பா, இதோ உன் சந்தர்ப்பம் வந்துவிட்டது. போ, துணிச்சலாக போ. குடிசைக்குள் சென்று உன் காதலனுடைய பொருளை காப்பாற்று. தயங்காதே, போ போ. அத்தியாயம் 14. செங்கோடன் முதலில் கொஞ்ச நேரம் குடல் தெறிக்க ஓடினான். பிறகு அவனுக்கே எதற்காக இப்படி ஓடுகிறோம், என்ன பைத்தியக்காரத்தனம் என்று தோன்றியது. ஓட்டம் நடையாக மாறியது. குடிசையில் தான் பார்த்த வெளிச்சம் உண்மையாக பார்த்ததா அல்லது வீண் பிரம்மையா என்று ஐயம் உதித்தது. திருட வந்தவர்கள் அவ்வளவு பெரிய வெளிச்சம் போட்டுக்கொண்டா திருடுவார்கள்? அவ்வளவு துணிச்சலுடன் திருட வரக்கூடியவர்கள்தான் யார்? அந்த பட்டணத்து சோம்பேறிகளுக்கு அவ்வளவு தைரியமா? ஒரு நாளும் இராது. வீண் பயம். ஒருவேளை செம்பா வந்திருப்பாள். தன்னை காணாதபடியால் சிறிது நேரம் காத்திருக்கலாம் என்று விளக்கேற்றியிருப்பாள். இருந்தாலும் குடிசை ஓலை குடிசை, பக்கத்தில் வைக்கோலும் சோளத்தட்டையும் போர் போட்டிருக்கிறது. விளக்கேற்றும் போது கூட ஜாக்கிரதையாக ஏற்ற வேண்டும். ஆனால் செம்பா மிக கெட்டிக்காரி. அவளுக்கு ஜாக்கிரதை சொல்லித்தர வேண்டியதில்லை. நடை கொஞ்சம் மெதுவானதும் கவுண்டரே கவுண்டரே என்று கூச்சல் போட்டுக்கொண்டு ஓடி வந்து குமாரி பங்கஜா செங்கோடனுடைய கையை பிடித்து கொண்டாள். இப்படி என்னை விட்டுவிட்டு ஓடி வரலாமா என்று கேட்டாள். சனியனே, நீ விடாமல் தொடர்ந்து வந்து விட்டாயா? நீ வருவது தெரிந்திருந்தால் ஓட்டத்தை நிறுத்தியிருக்க மாட்டேன் என்றான். கையை உதறி குமாரி பங்கஜாவை தடுமாறி கீழே விழ செய்துவிட்டு செங்கோடன் மறுபடியும் விரைவாக நடந்தார். ஐயோ, நான் விழுந்து விட்டேன், கொஞ்சம் இரு, என்னை தூக்கிவிடு என்று பங்கஜா கத்தினாள். செங்கோடன் அவளை திரும்பியே பார்க்காமல் நடந்தான். குடிசைக்கு சுமார் 100 கஜ தூரத்தில் வந்தபோது சோள கொல்லையில் ஏதோ வெள்ளையாய் விழுந்து கிடப்பது அவன் கண்ணில் பட்டது. ஒரு தீனமான பரிதாபமான இதயத்தை பிளக்கும் துன்ப ஒலியும் கேட்டது. அது என்னவென்று பார்க்காமல் செங்கோடனால் மேலே போக முடியவில்லை. அருகில் போய் பார்த்தான். அது ஒரு நாய். அது சாகும் தருவாயில் கிடந்தது. அதன் வயிற்றிலிருந்து ரத்தம் சிந்திக் கொண்டிருந்தது. ஐயோ, இந்த வாயில்லா பிராணி இங்கே எப்படி வந்தது? எந்த மகாபாவி இதை வயிற்றில் குத்தி கொண்டிருக்கிறான்? ஆஹா, அந்த போலீஸ்காரனுடைய உயர்ந்த ஜாதி நாய் அல்லவா இது? இங்கே எப்படி வந்தது? யார் இதை குத்தியிருப்பார்கள்?
நாய் பார்த்ததனால் செங்கோடனுடைய மனதில் திகில் அதிகமானது. அதோடு ஆத்திரமும் பரபரப்பும் மிகுந்தன. குடிசையை மேலும் அணுகி சென்றான். ஆனால் இப்போது சர்வ ஜாக்கிரதையுடன் எந்தவித ஆபத்துக்கும் தயாராக நடந்தான். நாயை பார்ப்பதற்காக நின்ற நேரத்தில் குமாரி பங்கஜா அவனை வந்து பிடித்து விட்டாள். சலசலவென்று ஏதோ அவனை கேள்விகள் கேட்டு பேச வைக்க முயன்றாள். எதற்காக இவள் இவ்வளவு கூச்சல் போட்டு பேசுகிறாள்? செவிடனுடன் பேசுவது போல பேசுகிறாளே, ஏன்? கேணிக்கரை மேடும் அதன் அருகில் தென்னை மரமும் குடிசை வாசல் புறத்தை மறைத்து கொண்டிருந்தன. ஆனால் அந்த பக்கத்திலிருந்து ஒரு மனிதன் வெளிப்பட்டு வந்தது தெரிந்தது. அவன் யார் என்று சீக்கிரத்திலேயே தெரிந்துவிட்டது. எஸ்ராஜ் என்பவன்தான். இவன் ஏன் இங்கே வந்தான்? இன்னொருவன் எங்கே? சந்தேகித்ததெல்லாம் உண்மைதான் போலிருக்கிறது. செங்கோடா, உன்னை இந்த பட்டணத்து சோம்பேறிகள் ஏமாற்றி விட்டார்களா? நல்ல வேளை, காரியம் மிஞ்சி போவதற்குள் வந்துவிட்டாய். பார் ஒரு கை. செங்கோடன் ஒரு கை பார்க்க எத்தனிப்பதற்குள்ளே வேறு காரியங்கள் நடந்துவிட்டன. எஸ்ராஜ், எஸ்ராஜ், இந்த கவுண்டன் என் கன்னத்தில் அறைந்தான். விடாத இவனை, இங்கே கொன்று குழியை வெட்டி புதைத்து விடு என்று குமாரி பங்கஜா கத்தினாள். அப்படியா? உன்னையா இந்த பட்டிக்காட்டான் தொட்டு அடித்தான்? அவ்வளவுக்கும் ஆகிவிட்டதா? இதோ பார், ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று எஸ்ராஜ் கர்ஜித்து கொண்டே செங்கோடனுடைய மார்பில் ஒரு குத்து விட்டான். அவ்வளவுதான். செங்கோடனுடைய உள்ளத்தில் குமுறி கொண்டிருந்த எரிமலை பொங்கியது. எஸ்ராஜின் மார்பிலும் தலையிலும் முதுகிலும் மோவாய் கட்டையிலும் கண்ட கண்ட இடங்களிலெல்லாம் செங்கோடனுடைய இரும்பு கைகள் சரமாரியாக அடிகளையும் குத்துகளையும் பொழிந்தன. ஐயோ அப்பா, போதும், வேண்டாம் என்று எஸ்ராஜின் அபய குரல்கள் செவிடன் காதில் ஊதின சங்காகவே முடிந்தன. இவர்கள் இருவரும் இவ்விதம் முஷ்டி யுத்தம் செய்து கொண்டிருக்கையில் குமாரி பங்கஜா குடிசையை நோக்கி சென்றாள். கேணிக்கரையில் ஏறி அப்பாலும் இறங்கிவிட்டாள். அச்சமயம் குடிசைக்குள்ளே இருந்து ஐயோ ஓ என்ற ஒரு நீடித்த பரிதாப ஓலம் கேட்பவர்களின் உடம்பில் ரத்தத்தை சுண்ட செய்யும் பயங்கரத்துடன் எழுந்தது. அதே குரல் ஒரு கணம் நின்று மறுபடியும் ஆ செத்தேன் என்று அலறியது. பிறகு ஒரு நீண்ட முக்கல் விம்மல், அப்புறம் நிசப்தம். சகிக்க முடியாத நிசப்தம். முதல் ஓலத்திலேயே எஸ்ராஜும் செங்கோடனும் சண்டையை நிறுத்திவிட்டார்கள். மறு ஓலத்திற்கு பிறகு இருவரும் குடிசையை நோக்கி ஓடினார்கள். அவர்களுக்கு எதிர்புறமாக வந்த குமாரி பங்கஜா கேணி மேட்டில் செங்கோடன் மேல் முட்டிக்கொண்டாள். பங்கஜா, என்ன என்ன என்று நடுங்கிய குரலில் எஸ்ராஜ் கேட்டான். தெரியவில்லையே, ஐயோ தெரியவில்லையே என்றாள் பங்கஜா. சத்தம் குடிசைக்குள்ளே இருந்தா? ஆமா. நீ அங்கே குடிசைக்குள்ளே போனாயா? இல்லை, வாசலண்டை போனதும் சத்தம் கேட்டது, திரும்பி விட்டேன். கவுண்டரே, தீக்குச்சி பெட்டி வைத்திருக்கிறாயா? உள்ளே போய் பார்க்க வேண்டும். பார்க்க வேண்டும், பார்க்கத்தான் போகிறேன். முதலில் நிஜத்தை சொல். எதற்காக இங்கே இந்த நேரத்தில் வந்தாய்? உன்னுடன் யார் வந்தது? குடிசைக்குள் யார்? என்ன செய்தீர்கள்?
அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் கவுண்டரே, முதல்ல உள்ளே போய் பார்க்கலாம். அப்படியானால் நீங்கள் இரண்டு பேரும் என்னுடன் வாருங்கள், ஓடிப்போய் விடாதீர்கள். சத்தியமாய் நாங்கள் ஓடவில்லை. எப்படி ஓட முடியும்? நடந்ததை தெரிந்து கொள்ளாமல். நீ முதலில் தீக்குச்சி பெட்டியை கண்டுபிடித்து விளக்கை பொருத்தும். நிலா வெளிச்சத்தில் எஸ்ராஜ், பங்கஜா இவர்களுடைய முகங்களை செங்கோடன் பார்த்தான். அந்த முகங்களில் பீதி குடிகொண்டிருந்தன. அவர்களுடைய கால்களும் கைகளும் வெடவெடவென்று நடுங்கின. செங்கோடனுக்கும் திகிலாய்த்தான் இருந்தது. ஆயினும் மர்மம் இன்னதென்று தெரிந்து கொள்ள அவன் ஆவல் கொண்டிருந்தான். அது மட்டுமா? சாம்பல் குவிந்த அடுப்பின் அடியில் யாருக்கும் தெரியாது என்று எண்ணி புதைத்து வைத்திருந்த பணம் என்னமாயிற்று? பரபரப்புடன் செங்கோடன் மேலே நடந்தான். தென்னை மரத்துக்கு பின்னால் குடிசை சுவர் ஓரமாக ஒரு நிழல் ஒரு கணம் தெரிந்து உடனே மறைந்தது. சீச்சி செங்கோடா, உனக்கு கூடவா இந்த பிரமை? பேய் பிசாசு பூதம் எல்லாம் வெறும் பொய் என்பாயே, அறிவு எங்கே போனது? குடிசையின் முன்கூரை முகப்பில் செங்கோடன் வழக்கமாக தீப்பெட்டி வைப்பது வழக்கம். ஹரிக்கன் லாந்தரை சுவருக்கு வெளியே நீண்டிருந்த மூங்கில் கழியில் கட்டி தொங்க விடுவது வழக்கம். தீப்பெட்டியை வழக்கமான இடத்திலிருந்து எடுத்து கொண்டான். லாந்தரையும் எடுத்து பொருத்தினான். லாந்தர் வெளிச்சத்தில் குடிசையின் வாசற்கதவு திறந்து உட்புறமாக சுவரோடு சாத்தியிருந்தது தெரிந்தது. திறந்திருந்த வாசற்படியின் மேல் சில இரத்த துளிகள் சிந்தியிருந்தன. இன்னும் அதோ இரத்தத்தை போலவே சிவப்பாக கிடந்து பளபளக்கும் பொருள் என்ன? செங்கோடன் குனிந்து அதை கையில் எடுத்துக்கொண்டான். பின்னால் வந்தவர்கள் அறியாதபடி அதை மடியில் செருகிக் கொண்டான். பிறகு குடிசைக்குள்ளே சென்றான்.